Welcome to kalviaasan Channel.
Welcome to kalviaasan channel. ஐந்தாம் வகுப்பு சமூக அறிவியல் பருவம் 1 தொகுத்தறி மதிப்பீடு. வளையங்கள் உடைய கோள் சனி. மிகவும் வெப்பமான கோள் வெள்ளி. 2 வாயுக்கோள் அல்லாதது புதன். 3 செந்நிறமான பாறைக்கோள் செவ்வாய். 4 சனி. 5 மூன்றாவது. கோடிட்ட இடம். 1 வெண்பஞ்சு, 2 கீற்று, 3 படைமேகம், 4 திரள்மேகம், 5 திரள்மேகம். பொறுத்துக. 1 கம்பளி ஆடை, 2 கோடை காலம், 3 குடை, 4 பூமி சுற்றுதல், 5 பூமி சுழலுதல். சரியா தவறா? 1 சரி, 2 தவறு, 3 சரி, 4 சரி, 5 தவறு. பொருந்தாததை வட்டமிடுக. 1 மொழி நல்லிணக்கம், 2 கருணை, 3 நம்பிக்கை, 4 நட்பு, 5 மத நல்லிணக்கம். 1 ஸ்ட்ரோபோஸ்பியர், 2 ஸ்ட்ரேட்டோஸ்பியர், 3 எக்ஸோஸ்பியர், 4 மீசோஸ்பியர், 5 தெர்மோஸ்பியர். ஓரிரு வார்த்தை விடையளி. 1 புதிய கற்காலம், 2 சக்கரம், 3 மட்பாண்டம், 4 சமைத்து, 5 செம்பு.
சரியான வரிசை: 1 பேரண்டம், 2 பால்வெளி மண்டலம், 3 சூரிய குடும்பம், 4 ஆசியா, 5 இந்தியா. கொடுக்கப்பட்ட அட்டவணையை பூர்த்தி செய்க. இருப்பிடம் வைக்கோல் வேய்ந்த வீடு, கண்டுபிடிப்பு செம்பு சக்கரம், உடை பருத்தி ஆடை, வேளாண்மை பயிர் சாகுபடி, கருவி கோடாலி உளி. குறுகிய விடையளி. 1 சமைக்காமல் அப்படியே சாப்பிட்டனர். 2 விலங்குத்தோல் மரப்பட்டை இலை குகை மரப்பொந்து. விரிவான விடையளி. 1க்கு 8. 2 புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் மற்ற நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.